வணக்கம், லோகநாதன். இன்றைக்கி நீட்டு பற்றி ஒரு பதிவை நம்ம பார்க்கலாம். நீட் யூஜியோட ரிசல்ட் வந்து 2025இல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அதை வச்சு மாணவர்கள்லாம் இப்போது மருத்துவ படிப்புக்காக அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதில் கட் ஆஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றின ஒரு பதிவு இதில் பார்க்கலாம். தமிழக அரசில் மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கான கட் ஆஃப் வந்து அதிகபட்சமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வித்துறையில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி மற்றும் சித்தா இந்த மாதிரி படிப்புகளில் சேர்வதற்காக நீட் ரொம்ப அவசியமாக இருக்குது. அந்த நீட்டுக்காக எல்லா மாணவர்களும் இப்போ அப்ளை பண்ணிகிட்ருப்பீங்க. தமிழக மருத்துவக் கல்லூரியில் கவுன்சிலிங்கில் அரசு மருத்துவக் கல்லூரி எடுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு கட் ஆஃப் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதில் இந்த வருஷம் கட் ஆஃப் வந்து போன வருஷத்தை விட 125 மதிப்பெண் வரைக்கும் கம்மியாக இருக்கிற மாதிரி நிபுணர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. செந்தில்நாதன் அப்படின்றவர் கல்வி ஆலோசகர். அவர் வந்து ஒரு குறிப்பில் குறிப்பிடுறது, இந்த ஆண்டு 2025இல் அரசு மருத்துவக் கல்லூரியில் பொது பிரிவுக்கு 540லேருந்து 545 வரைக்கும் இருக்கும். அதே பிசிக்கு 495லேருந்து 500 வரைக்கும் இருக்கும். பிசிஎம்முக்கு 485லேருந்து 490 வரைக்கும் இருக்கும். எம்பிசிக்கு 470லேருந்து 475 வரைக்கும் இருக்கும். எஸ்சிக்கு 433லேருந்து 437 வரைக்கும். எஸ்சிஏக்கு 380லேருந்து 385 வரைக்கும். எஸ்டி பிரிவினருக்கு 380லேருந்து 390 வரைக்கும் இப்படின்னு அவர் சொல்லும்பொழுது நம்ம அதுக்குள்ளே இருக்கிற மார்க் வரவங்க கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். கவுன்சிலிங்கில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த தடவை மார்க் வந்து 125 மார்க் வரைக்கும் நமக்கு போன தடவை விட கம்மியாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாருமே மெடிக்கல் ஃபீல்டில் நல்ல திறமையை காட்டி மிக உயர்ந்த ஆளுங்களாக வருவதற்காக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.